செயின் ஸ்நாச்சிங் அண்ணா நகரில் அடிக்கிறான் வச்சுங்களேன். அப்படி அண்ணா நகரில் அடித்தவொடனே அந்த நகையை உடனே எடுத்துன்னு வந்து இப்போ சவுகார்பேட்டை புரசைவாக்கம் பகுதியில் உருக்குறான். உருக்குனவொடனே உடனே அவன் கைக்கு கோல்டு வந்துடுது. எந்த ஒரு ப்ரூஃப் இல்லாமல் இவங்க வந்து கோல்டை உருக்கி கையில் கொடுத்துட்றாங்க. அப்போ அது விற்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அப்புறம் எப்படி இந்த திருட்டை கண்டுபிடிக்க முடியும்? இவங்க எல்லாம் சிசிடிவி கேமரா பார்த்து அவன் ஹெல்மெட்டை பார்த்துட்டு அவன் டூப்ளிகேட் வண்டியை பார்த்துட்டு ஒரு கட்டத்தில் எங்களால் கண்டுபிடிக்க முடியல, நாங்கள் ட்ரேஸ் பண்ணுறோம், கண்டிப்பாக கண்டுபிடிச்சி தரேன்ட்டு சொல்கிறாங்க. இப்படி கண்டுபிடிக்காம முடியாம முடியாம நிறைய எஃப்ஐஆருங்க கிடப்பில் இருக்கு.
இவங்க ஒரே நாள்ல நகையை வித்துருவாங்க.
ஒரே நாளில் நகையை வித்துட்டு பணம் ஆக்கிடுவாங்க. இப்போ வந்து இழந்தவங்க கண்ணீர் சிந்திட்டு தான் இருக்கணும், அடுத்தவன் நல்லா ஜாலியாக சுற்றிட்டு தான் இருப்பாங்க.
ஏன்னா ஒரு சவரனே இப்போ பார்த்தீங்கன்னா 56,000 ரூபாய் விற்குது. நீங்க சொல்றத பார்த்தா 3000 சவரம்.
கண்டிப்பாக அது எங்கேயோ போவோம். அதுதான் நம்ம என்னன்றோம், திருடுறவன் 1000 ஆப்ஷனை வச்சுன்னு பண்ணுறான். திருடினவனே அந்த பொருளை ஒரு இடத்துல உருக்குறான், ஒரு இடத்துல வந்து விற்கிறான், ஒரு இடத்துல அப்ரைஸ் பண்ணி பண்ணுறான். பிடிக்கிறவங்க என்ன பண்ணணும்? இந்த காவல்துறை அதிகாரிகள் வெறும் வந்து சிசிடிவி கேமரா வச்சு இதெல்லாம் வண்டி கேமரா வண்டி பார்த்தா போதாது. ஏன்னா இப்போ நம்ம ஏரியாலே எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சென்னை கமிஷனர் அலுவலகத்துக்கு கண்ட்ரோல்லேயே புரசைவாக்கத்தில் நிறைய கோல்டை உருக்குற இடம் இருக்கு. இப்போ இந்த கோல்டு உருக்குற இடத்துல ஒரு கிராம் ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் 5 சவரம் 10 சவரம் வந்து உருக்க வந்தாங்கன்னா உடனே காவல்துறை கட்டுப்பாடுக்கு தகவல் கொடுக்கணும். கோல்டு இருக்கு, மெல்ட் பண்ணி டெம்பர் பண்ணணும். எவ்வளோ டெம்பர் இருக்குன்னு
टंच गोल्ड करके purity 1 gram to 100 gram to 70 rupees.
purity. ஓ, ஒரு கிராம்லேருந்து 70 கிராம் வரைக்கும் 70 rupees, அவ்வளோதான்.
70 rupees.
மெல்ட் பண்ணி கொடுத்துருவீங்க.
Melt
டெம்பர் சவுகார்பேட்டில். சவுகார்பேட்டில் எங்கே
हाँ सब सूर्या टंच, सूर्या टंच,
அட்ரஸ் இருக்கா?
सूर्या टंच
ப்ரூஃப் எதனா கொடுக்கணுமா ஐயா?
वीरप्पन.
வீரப்பன் ஸ்ட்ரீட்டு, வீரப்பன் தெருவில் டோர் நம்பர் சூர்யா டச்சா அது இருக்கு பாரு.
இங்கேயே பண்ணி கொடுத்துருவீங்களா ஐயா? இங்கேயே பண்ணிடுவீங்களா?
यहाँ मिल्ट हो जाएगा, मेल्टिंग.
ஸ்மெல்டிங்.
இல்லைப்பா, கோல்டை வந்து அதில் போட்டு மெல்ட் பண்ணுவாங்க.
ஓ, இங்கே பண்ணிடுவீங்க. ஆனா வெயிட்லாம் செக் பண்ணுவீங்களா? வெயிட் எல்லாமே இங்கே செக் பண்ணிடுவீங்களா?
செக் பண்ணுவாங்க weight.
Weight, gold weight.
Wait
ஓ, அதுல செக்.
Okay okay.
ஓ, இங்கேயே மெல்ட் பண்ணி இங்கேயே வெயிட் போட்டுருவீங்க.
இப்போ நம்ம கோல்டை கொடுத்தா மெல்ட் பண்ணிட்டு அப்படியே வெயிட்டை போட்டு குத்துருவாங்க.
समझ में नहीं,
கோல்டு உருக்குறீங்களே,
ப்ரூஃப் ஏதாச்சும் கொடுக்கணுமான்னு கேளு.
प्रूफ पता नहीं मुझे।
ஆ, வெறும் கோல்டு கொடுத்தா மெல்ட் பண்ணிடுவீங்களா?
நோ பர்சன்ட், அவ்வளோதான். சிறுவ சிறுவ சேர்த்து வச்சு ஒரு கோல்டு வாங்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் எங்கன்னா ஃபங்க்ஷன் பண்ணால் 4 பேர் எதிரில் கௌரவமாக போகணுன்ட்டு தான் இந்த நகையை வாங்கிட்டு போட்டுட்டு போகிறாங்க. அப்படி அவங்களுடைய கௌரவத்துக்காக போட்டுன்னு போகிற நகையும் கஷ்டப்பட்டு வாங்குற நகையும் அசால்ட்டாக ஒரு திருட அறுத்துட்டு போயிடுறான். அறுத்துட்டு போய் அவன் சொகுசாக வாழ்கிறான். இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் பாதிக்கப்படுறவங்களுக்கு முழுமையாக காவல்துறை கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணுன்றது தான் எங்களுடைய இது.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிப்பா.